நீதிபதி ரத்னவேலு எழுதிய காலத்தின் விருப்பம் ஆங்கில கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. முன்னாள் நீதிபதி ஏ ரத்னவேலு அவர்களின் ஆங்கில கவிதைகளின் தொகுப்பான டைம்ஸ்வில் புத்தகம் வெளியீட்டு விழா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள இந்திய அதிகாரி சங்க நூற்றாண்டு விழா கட்டிடத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நீதியரசர் சி வி கார்த்திகேயன், நீதிபதி S Bhaskaran, Padmashri doctor K G Bhaktavatsalam, I A S அதிகாரி ஷம்பு கல்லோலிகர், பேராசிரியர் ஆம்ஸ்ட்ராங், சென்னை பல்கலைக்கழகத்தின் மூத்த ஆங்கில பேராசிரியர் doctor P K Manoharan, V I T கல்லூரி நிறுவனங்களின் பதிவாளர் பி ஆர் சம்பத், முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி பத்மஸ்ரீ doctor S Vittal, doctor Basheer Ahmed, doctor R Perumal, doctor Rajeswari Perumal, doctor Sivan, வழக்கறிஞர் மற்றும் தமிழ்நாடு பார் கவுன்சில் உறுப்பினர் மு வரதன் ஆகியோர் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் நீதிபதி ஏ ரத்தினவேலுவின் நூல் பற்றி சிறப்புரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இலக்கிய ஆர்வலர்கள், முக்கிய பிரமுகர்கள், அவரது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் என பலர் கலந்து கொண்டனர்.